கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். இன்றைக்கும் கூட இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய 45வது ஆசீர்வாதத்தை நாம் தியானிக்கிறோம். யோவான் 6வது அதிகாரம் 55வது வசனத்தை பாருங்கள். என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் என்னுடைய ஆவிக்குரிய மனுஷனுக்கு மெய்யான பானமாக இருக்கிறது. அதுதான் உண்மையான திருப்தி, சமாதானம், சந்தோஷத்தை நமக்கு தருகிறதாக இருக்கிறது. கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்கள், சாபங்கள், நரக வேதனை எல்லாவற்றையும் அவர் சுமந்து எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை நமக்காக அவர் சம்பாதித்திருக்கிறார். அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டது, தம்முடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தை நமக்காக சிந்தி கொடுத்தார். இதை நினைவு கூறுகிற விதமாகத்தான் திருவிருந்தில் இயேசு கிறிஸ்துடைய கிழிக்கப்பட்ட சரீரத்துக்கு அடையாளமாக அப்பத்தை நாம் சாப்பிடுகிறோம். இயேசு கிறிஸ்து சிந்தின அவருடைய வெளியேறப்பட்ட இரத்தத்திற்கு அடையாளமாக திராட்சை ரசத்தை நாம் பானம் பண்ணுகிறோம். அப்போ அவருடைய மாம்சத்தை புசிக்கிறது என்கிறது ஆண்டவர் சிலுவையில சம்பாதித்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் தம்முடைய வசனத்தில் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அதை நம்ம அறிந்து கொண்டு இருதயத்தில் விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறதற்கு அடையாளமாக இருக்கிறது. அதே சமயத்தில் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறது என்கிறது நாம் இருதயத்தில் விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட அந்த ஆசீர்வாதங்களை வாயினாலே அறிக்கை செய்கிறதற்கு அடையாளமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை சொல்லி சொல்லி தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறதற்கு அடையாளமாக இருக்கிறது இயேசுடைய இரத்தத்தை நாம் பானம் பண்ணுகிறது. அப்போது நம்முடைய சரீர மனுஷனுக்கு உணவை நாம் சாப்பிடுகிறோம். சாப்பிட்டு விட்டு தண்ணீரை குடிக்கிறோம். வெறும் சாப்பிட்டு கொண்டே இருந்தால் மாத்திரம் போதாது, தண்ணீர் குடித்தால்தான் அது செரிமானம் ஆகுகிறது, அங்கே தாகம் தீருகிறது, ஒரு திருப்தி உண்டாகுகிறது, அந்த போஷாக்கு சரீரம் முழுவதும் கடந்து செல்லுகிறது. அதே போலதான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சம்பாதித்த ஆசீர்வாதங்களை நாம் வேதத்திலிருந்து அறிந்து கொண்டு விசுவாசிக்கிறது மாத்திரம் அல்லாமல் அந்த விசுவாசித்த ஆசீர்வாதங்களை வாயினாலே அறிக்கை செய்யும் பொழுதுதான் நம்முடைய உள்ளான மனுஷனுக்கு, ஆவிக்குரிய மனுஷனுக்கு, நம்முடைய ஆத்துமாவுக்கு அது போஷாக்காக இருக்கிறது, ஆத்துமாவுக்கு உணவாக இருக்கிறது. மாத்திரமல்லாமல் அது திருப்தியையும் நிறைவையும் உண்மையான ஒரு சந்தோஷத்தையும் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையையும் நமக்கு அமைத்து கொடுக்கிறது. ஆகினால்தான் மத்தேயு 4:4 ஆண்டவர் சொல்லியிருந்தார், மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காமல் ரட்சிப்பை பெறாமல் இருக்கக்கூடிய உலக ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய திருப்திக்காக, சமாதானத்திற்காக, சந்தோஷத்திற்காக, ஒரு மன அமைதிக்காக அப்பம் இல்லாதவைகளுக்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக தங்களுடைய பிரயாசத்தையும் செலவு பண்ணுகிறார்கள் என்பதாக ஏசாயா 55வது அதிகாரம் 1-3 வரை உள்ள வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. எபிரேயர் 13:15 அந்த வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலியமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். அங்கு சொல்லப்பட்டிருக்கிற ஸ்தோத்திர பலி இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை நாம் அறிக்கை செய்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறது தான் அது குறிக்கிறது. இன்னும் ஓசியா 14:2 வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, நாங்கள் எங்கள் உதடுகளின் காளையை செலுத்துவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பழைய ஏற்பாட்டில் எப்படி ஆடு மாடு எல்லாம் பலியாக செலுத்தி தேவனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணினார்களோ, அப்படியாக இப்போ நம்ம ஆட்டையும் மாட்டையும் அடித்து கொண்டிருக்க தேவையில்லை. மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் சொல்லி அறிக்கை செய்து தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிடுகிறதை தான் தேவன் பிரியமாக ஏற்றுக்கொள்ளுகிறார் என்கிறத வசனத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். அதைத்தான் இந்த லென்த்தின் நாட்களில் நம்ம தியானிக்கும்படிக்காக தேவன் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். நாளைய தினத்தில் பஸ்கா பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். நாளைய தினத்திலையும் இயேசுவின் ரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை நாம் தியானிக்கிறோம். அதனோடு கூட சேர்த்தால் 46 ஆசீர்வாதங்களை நாம் இதுவரைக்கும் தியானித்து இருக்கிறோம். அதையெல்லாம் ஒரு விசை கோர்வையாக உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். ஏன்னு சொன்னாக்கா, இதைத்தான் நம்முடைய ஜெப நேரத்தில், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் அதை இருதயத்தில் விசுவாசித்து அந்தந்த சூழ்நிலைகளை வாயினால் அறிக்கை செய்து தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை நாம் செலுத்த போகிறோம். அதுதான் என்னை உண்மையாக திருப்தியாக்கக்கூடிய, என்னை சந்தோஷம், இளைப்பாறுதல், சமாதானம் தரக்கூடிய மெய்யான பானமாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். என்னுடைய ஆத்துமாவுக்கு, என்னுடைய ஆவிக்குரிய மனுஷனுக்கு தேவையான உணவு, போஷாக்கு, பெலன் எல்லாவற்றையும் அது உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஆசீர்வாதங்களை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். முதலாவதாக, இயேசுவின் ரத்தம் தேவனுடைய கிருபையை எனக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறது. இரண்டாவது, இயேசுவின் ரத்தம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை கொடுத்திருக்கிறது, என்னை நீதிமானாக ஆக்கியிருக்கிறது. இயேசுவின் ரத்தம் எனக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறது. இயேசுவின் ரத்தம் என்னை தேவனுடைய ஆலயமாக ஆக்கியிருக்கிறது. இயேசுவின் ரத்தம் எனக்கு சாத்தான் மேலே வெற்றியை தந்திருக்கிறது. இயேசுவின் இரத்தத்தினாலே சாபத்திலிருந்து நான் விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறேன். அந்த சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாக அவர் மாற்றிவிட்டார். எட்டாவதாக, இயேசுவின் இரத்தம் என்னை தேவனுக்கு சமீபமாக ஆக்கிவிட்டது. இயேசுவின் இரத்தத்தினால நான் ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்கப்படுகிறேன். இயேசுவின் இரத்தம் எனக்காக தேவனுடைய சமூகத்தில் நன்மையானவைகளை பேசுகிறது.
இயேசுவின் இரத்தம் என்னை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறது. இயேசுவின் இரத்தம் பாவ அடிமைத்தனத்திலிருந்து எனக்கு விடுதலையை கொடுத்திருக்கிறது. இயேசுவின் இரத்தம் என்னை கோட்டையாக மதிலாக இருந்து பாதுகாக்கிறது. இயேசுவின் இரத்தத்தினாலே என்னுடைய தரித்திரத்தை எல்லாம் நீக்கி ஐஸ்வர்யத்தை எனக்கு உண்டாக்கி இருக்கிறது. 15வதாக இயேசுவின் இரத்தம் இப்பொழுது இருக்கக்கூடிய பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கி இருக்கிறது. இயேசுவின் இரத்தத்தினால தெய்வீக ஆரோக்கியத்தை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். இயேசுவின் இரத்தம் தேவனுக்கு முன்பாக என்னை ராஜாவாக ஆக்கியிருக்கிறது. இயேசுவின் இரத்தம் தேவனுக்கு முன்பாக என்னை ஆசாரியனாக ஆக்கியிருக்கிறது. இயேசுவின் இரத்தம் மணவாட்டி சபையை சம்பாதித்து இருக்கிறது. இயேசுவின் இரத்தம் என்னுடைய மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரித்திருக்கிறது. இயேசுவின் இரத்தம் எனக்கு விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தை கொடுத்திருக்கிறது. 22வதாக இயேசுவின் இரத்தம் ஜெயத்தை எனக்கு தருகிறது. இயேசுவின் இரத்தம் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த என்னை பலப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் மூலியமாக என்னுடைய இருதயத்தில் தேவ சமாதானம் ஆளுகை செய்யும்படிக்காக பண்ணியிருக்கிறது. இயேசுவின் இரத்தம் பயத்திலிருந்து எனக்கு விடுதலையை கொடுத்திருக்கிறது. இயேசுவின் இரத்தம் என்னுடைய அவமான உணர்விலிருந்து எனக்கு விடுதலையை கொடுத்து விட்டது. இயேசுவின் இரத்தம் என்னுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி இருக்கிறது. இயேசுவின் இரத்தம் உபத்திரவங்களிலிருந்து எனக்கு விடுதலையை கொடுக்கிறது. 29வதாக இயேசுவின் இரத்தம் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொள்ளவும் அதில் நான் பெருகவும் என்னை பலப்படுத்துகிறது. இயேசுவின் இரத்தம் புதிய உடன்படிக்கையை தேவனோடு எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இயேசுவின் இரத்தம் ஆத்துமாக்களுக்காக கண்ணீரின் ஜெப ஆவியை எனக்கு கொடுத்திருக்கிறது. இயேசுவின் இரத்தம் வசனத்தினால கழுவப்படுகிற அனுபவத்தை எனக்கு தருகிறது. இயேசுவின் இரத்தம் என்னை பூரணப்படுத்தி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் அவரிலே நான் நிலைத்திருக்க என்னை பலப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் என்னுடைய சாப சிந்தையெல்லாம் நீக்கி கிறிஸ்துவின் சிந்தையை எனக்கு கொடுத்திருக்கிறது. 36வதாக இயேசுவின் இரத்தம் என் கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறது. இயேசுவின் இரத்தம் என்னுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறது. இயேசுவின் இரத்தம் தேவனுடைய சித்தத்தை செய்ய என்னை பலப்படுத்துகிறது. இயேசுவின் இரத்தம் தேவனோடு ஐக்கியம் ஏற்படுத்துகிறது. இயேசுவின் இரத்தம் என்னுடைய குடும்ப ஆசீர்வாதத்திற்காக சிந்தப்பட்டிருக்கிறது. இயேசுவின் இரத்தம் என்னை மாத்திரமல்ல, என்னுடைய உறவினர்களையும் ரட்சிக்க வல்லமை உடையதாக இருக்கிறது. இயேசுவின் இரத்தம் எனக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறது. இயேசுவின் இரத்தம் தேவனுடைய சத்தத்தை கேட்கும்படிக்கு என்னுடைய செவிகளை திறந்தருளி இருக்கிறது. இயேசுவின் இரத்தம் தேவனுடைய மகிமையை பார்க்கும்படிக்கு என்னுடைய மனக்கண்களை கொடுத்திருக்கிறது. இயேசுவின் இரத்தம் மெய்யான பானமாக எனக்கு இருக்கிறது. 46வதாக இயேசுவின் இரத்தம் எனக்கு உயிர்த்தெழுதலை கொடுக்கிறது. இத்தனை ஆசீர்வாதங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரத்தம் நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறது. இன்னும் அநேக ஆசீர்வாதங்களும் உண்டு. ஆனால் அதில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆசீர்வாதங்களை நம்முடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ப, என்னுடைய ஜெப நேரத்தில், என்னுடைய ஆராதனை வேலையில் நான் இருதயத்தில் விசுவாசித்து வாயினாலே அறிக்கை செய்கிறேன். அதே சமயத்தில் அந்த இரத்தத்தை முன்னிட்டு தேவனுக்கு நான் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறேன். உதாரணத்துக்கு, இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால எனக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால தேவனோடு என்னை ஒப்புரவு ஆக்கிவிட்டீரே, அதற்காக ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறேன். இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால என்னுடைய வியாதிகளெல்லாம் நீக்கி தெய்வீக சுகத்தை கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நான் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறேன். இயேசுவின் ரத்தம் என்னுடைய இருதயத்தில் தெளிக்கப்பட்டிருக்கிறபடினால எந்த பயத்திற்கும் என்னிடத்தில் இடம் கிடையாது என்று நான் அறிக்கை பண்ணுகிறேன். இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால சாத்தானுடைய கிரியைகளை நான் அழித்து போடுகிறேன் என்பதாக இப்படி நாம் விசுவாச அறிக்கை செய்யவும் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கவும் நான் பண்ணும் பொழுது அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய இரத்தம் மெய்யான பானமாக இருக்கிறது என்பதாக. அதுதான் என்னுடைய ஆவிக்குரிய மனுஷனுக்கு, என்னுடைய ஆத்துமாவுக்கு போஷாக்காக இருக்கிறது, வல்லமையை கொடுக்கிறதாக இருக்கிறது, ஒரு திருப்தியை சந்தோஷத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது, இருதயத்தில் இளைப்பாறுதலையும் ஒரு நிறைவையும் கொடுக்கிறதாக இருக்கிறது. நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால எங்களுடைய பாவங்களை நீர் மன்னித்து மீட்பை கொடுத்திருக்கிறது முதற்கொண்டு எங்களை நித்திய ஜீவனில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் இயேசு கிறிஸ்துவ ரத்தம் எங்களுக்கு சகலவற்றையும் செய்து முடித்திருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.